பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் முப்பத்தி நான்கு, இறைவார்த்தை பதினெட்டு. உடைந்த உள்ளத்தாருக்கு அருகில் ஆண்டவர் இருக்கின்றார், நைந்த நெஞ்சத்தாரை அவர் காப்பாற்றுகின்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான புதிய நாளுக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. அனுதினமும் எங்களை நிறைவாக ஆசீர்வதித்து ஒவ்வொரு நாளும் உமது மகனாக மகளாக மாற்றி எங்கள் மீது நீர் கடந்து வந்து எங்களை ஆசீர்வதித்து எங்களில் மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய அன்பு தெய்வமே, உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம் அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் வாழ வேண்டும் என்று விருப்பம் கொண்டு அதிகாலையிலே எங்களை தேடி வந்து எங்களுக்கு உமது வார்த்தைகளை கொடுத்து உமது திருப்பாதத்தில் அமர்ந்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளுடைய குரலையும் கேட்க நீர் வியப்போடு வந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. தகப்பனே, எங்களுடைய தாய் தகப்பனுக்காக உமக்கு நன்றி அப்பா. ஏற்ற காலத்தில் குழந்தை செல்வங்களை கொடுத்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே, நல்ல படிப்பையும் நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்வதற்கு தேவையான அறிவாற்றலையும் ஆண்டவரே உம்மை புரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு ஞானத்தையும் தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இதுவரை உம்மை தேடியவர்கள் ஒரு நாளும் கைவிடப்பட்டதாக சரித்திரம் சொல்வது இல்லை சுவாமி. ஏனென்றால் நீரே உயிருள்ள தெய்வம், நீரே உண்மையாக வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய தெய்வம், நீரே ஒவ்வொரு நாளும் எங்களை ஆசீர்வதித்து உயர்த்தி கொண்டு இருக்கக்கூடிய தெய்வமாக இருக்கின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் இந்த உலகத்திலே எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் என்பதை நீர் அறிவீர். எங்களுடைய உள்ளத்தை ஆய்ந்து அறிந்து பார்க்கின்றீர். ஆனாலும் தகப்பனே, எங்கள் மீது கனிவு கொண்டு, எங்கள் மீது இரக்கம் கொண்டு, எங்கள் மீது உமது இரக்கத்தின் ஆவியினால் நிரப்பி நீர் வழிநடத்தி கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்வது எவ்வளவு நாட்கள் என்று எங்களுக்கு தெரியாது சுவாமி. ஆனாலும் வாழக்கூடிய நாட்களிலே என் ஆண்டவருக்கு பிரியமான வழியில் நடக்கவும், என் ஆண்டவருக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழவும், என் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு என் ஆண்டவருடைய சித்தத்தை செய்யக்கூடிய அன்பு பிள்ளைகளாய் உருமாற வேண்டுமாயும் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா.
ஆண்டவரே, நாங்கள் உருமாற வேண்டுமே என்றால் எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பாவ பழக்க வழக்கங்களை விட வேண்டும், பாவ சிந்தைகளை விட வேண்டும், பாவ வார்த்தைகளை விட வேண்டும், பாவம் செய்து கொண்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இருந்து வெளியிலே வர வேண்டும் என்பதை நாங்கள் உணர்கிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, சில நேரங்களிலே நாங்கள் இந்த உலகத்தில் பாவம் செய்து செய்து நான் உமது அழகையும் மேன்மையும் இழந்து போய் இருக்கின்றோம். ஆண்டவரே, யோவான் நற்செய்தி பதினான்காவது அதிகாரம் பதினெட்டாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றதே, நான் உங்களை ஒரு நாளும் கைவிட மாட்டேன் என்று சொல்லி நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்து இருக்கின்றீர். ஆம் தகப்பனே, எங்களை திக்கற்ற பிள்ளைகளாய் நீர் விட மாட்டீர் என்று அழகாக சொல்லியிருக்கின்றீர். ஆம் தகப்பனே, நாங்கள் பாவத்தின் நிமித்தம் திக்கற்ற பிள்ளைகளாக அலைந்து திரிந்து கொண்டு இருக்கின்றோம். என் ஆண்டவருடைய வல்லமையையும் என் ஆண்டவருடைய பலத்தையும் என் ஆண்டவருடைய ஆற்றலையும் நாங்கள் இழந்து போய்விட்டோம் சுவாமி. ஆண்டவரே, இழந்து போன அந்த தூய ஆவியானவரை எங்களுக்கு கொடுப்பீராக, புதியதோர் உள்ளத்தை எங்களுக்குள் தந்திடுவீராக, புதுப்பிக்கும் ஆவி எங்களுக்கு கொடுப்பீராக. நைந்து போன நெஞ்சத்திலோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய ஆண்டவரே துன்பங்களையும் துயரங்களையும் உள்ள பாரங்களையும் எடுத்து மாற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அதிகாலையிலே புற தெய்வங்களை தேடி செல்லவில்லை ஆண்டவரே, உம்மை தேடி வந்திருக்கிறார்கள். என் தகப்பன் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எனக்கு நல்ல நண்பராய் இருப்பது என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, என்னை ஏற்றுக்கொண்டு நல்ல ஒரு தாயாக தகப்பனாக இருப்பது என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்று சொல்லி உம்மை தேடி வந்திருக்கிறார்களே, அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, அவர்கள் ஒவ்வொருவரையும் கழுவி சுத்திகரித்திடுவீராக. நீர் அவர்களை கழுவும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக அவர்கள் தூய்மை அடைந்து இந்த நேரத்திலே என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு இணைந்து இருப்பார்கள் என்று விசுவசிக்கிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நேரத்திலும் கூட தகப்பனே, என்னோடு இணைந்து அதிகாலையிலே ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன், ஒவ்வொரு தகப்பன்மார்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன், அன்பு தம்பி தங்கைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, பள்ளி பருவத்தில் இருக்கக்கூடியவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன், கல்லூரிகளில் படித்துக் கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன், வாலிப தம்பி தங்கைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். குறிப்பாக சாப்ட்வேர் கம்பெனிகளில் வேலை பார்த்து கொண்டு இருக்கக்கூடியவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, அவர்களுடைய வாழ்க்கையிலே பாவம் என்னவென்று தெரிந்தும் கூட பாவம் செய்து நீர் கொடுத்த வல்லமையும் ஆற்றலையும் இழந்து கொண்டு சாத்தானுடைய கரத்தில் விழுந்து கிடக்கக்கூடிய அநேக பிள்ளைகள் உண்டு. அவர்கள் ஒவ்வொருவரையும் கழுவி சுத்திகரித்திடுவீராக.
ஆண்டவரே, யார் யாரெல்லாம் தன்னுடைய பாவங்களை உணர்ந்து மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறார்களோ அவர்கள் உமது திரு சமூகத்திலே ஒளிர்வார்கள் என்பதை நாங்கள் அறிகிறோம் சுவாமி. மத்தேயு நற்செய்தி ஐந்தாவது அதிகாரம் பதினான்காவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நீங்கள் உலகிற்கு ஒளியாய் இருக்கிறீர்கள், மலை மேல் இருக்கும் நகர் மறைவாய் இருக்க முடியாது என்று. ஆம் தகப்பனே, நாங்கள் மறைவாக இருக்கக்கூடாது என்பதற்காகவே எங்களுடைய ரகசிய பாவங்களையும் நீர் மன்னிக்கின்றீர். ஆண்டவரே, ஒவ்வொருவரையும் மன்னிப்பீராக. உமது பெயரினால் இந்த நேரத்திலே நான் மன்னிக்கிறேன் சுவாமி. பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஏற்றுக்கொள்ளும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் கூட காவல் துறைகளில் பணியாற்றி கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். பாதுகாப்பு பணியில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, அரசு பொறுப்புகளில் இருக்கக்கூடியவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். இவர்கள் லஞ்சம் வாங்காதபடி நேர்மையோடும் உண்மையோடும் நடக்கவும், ஒவ்வொரு நாளும் தகப்பனே அவர்களின் ஆண்டவருடைய விருப்பத்தை நிறைவேற்றவும், என் ஆண்டவருடைய சித்தத்தை அறிந்து கொண்டு நடக்கவும், பாவ சிந்தைகளிலிருந்து வெளியிலே வந்து லஞ்சம் வாங்கி வாங்கி தன்னுடைய குடும்பத்திற்கு சாபத்தை கொண்டு வந்தது போதும் என்பதை உணர்ந்து குடும்பமாய் மனம் மாறி உம்மை ஏற்றுக்கொள்வார்கள் ஆகும். ஆண்டவரே, இந்த நேரத்திலும் உம்மை பற்றி அறிந்து இருந்தும் உம்மை பற்றி உம்மை பின்பற்றாமல் இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களுக்கு நல்ல மனமாற்றத்தை கொடுப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உம்மை பற்றி அறியாமல் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கிறேன் அப்பா. அவர்களும் உம்மை அறிந்து கொண்டும் உம்மை பின்பற்றி நல்லதொரு வாழ்க்கை வாழக்கூடிய பிள்ளைகளாய் உருமாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய அன்பு தெய்வமே, ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஒரு மாற்றத்தை கொடுப்பீராக. ஒவ்வொரு குடும்பமும் மாறுவனவாக, பிரிந்து போய் இருக்கக்கூடிய குடும்பங்கள் மாறுவனவாக. ஆண்டவரே, கணவன் மனைவிக்குள் இருக்கக்கூடிய சிறிய சிறிய பிரச்சனைகளுக்கு அவர்களே தீர்வு காண்டு பரிசுத்தமாய் வாழ வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் ஐயோ, என்னுடைய கணவன் நோய்வாய்ப்பட்டு விட்டாரே, குடிக்கு அடிமையாகி உடல் உறுப்புகளை இழந்து போய் விட்டாரே, இந்த நேரத்திலே மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கின்றாரே, நான் என்ன செய்வேன், நான் எப்படி அவரை போய் பார்ப்பேன், அதற்கு நான் எனக்கு யார் உதவி செய்வார்கள் என்கின்ற ஏக்கத்தோடு இருக்கக்கூடிய மனைவிமார்கள் உண்டு. ஆண்டவரே, பல வகையான கொடுமையான நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய மனைவிமார்கள் உண்டு. அவர்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். இளமை பருவத்திலே தாய் தகப்பனுடைய சொல்லை கேட்காமல் விபத்தில் மாட்டிக்கொண்டு தவித்து மருத்துவ சிகிச்சை பெற்றுக்கொண்டு இருக்கக்கூடிய தம்பி தங்கைகள் உண்டு. எல்லோரையும் தொட்டு குணமாக்கி குடும்பத்தோடு மகிழ்ச்சியாய் வாழக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலும் கூட விபத்தில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். பல வகையான நோய்களினால் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதும் அறியாத ஆத்துமாக்களை நினைத்து பார்க்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னை, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் ஜெபமாலை அன்னையே, இந்த நாளிலே உடைந்த உள்ளத்தோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளையும் நைந்த நெஞ்சத்தோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளையும் நீர் அழைத்து அவர்களுக்கு ஆறுதலாய் இருக்கும்படியாகவும் உமது மகனிடம் இருந்து விண்ணக ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொடுத்து நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளும் குணமடைய வேண்டுமாயும் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.